ஆணிக்கால். ஆணிக்காலுக்கு தான் வந்து நிறைய பேர் கமெண்ட்ல வந்து மெடிசன் கேட்குறீங்க. இன்றைக்கி வந்து ஆணிக்காலுக்கு தான் சொல்ல போகிறேன். Ecr aseel 360, நான் உங்கள் ஜபூர். தினமும் ஒரு மருத்துவத்தில் இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா ஆணிக்கால். ஆணிக்கால் வந்து ரெண்டு டைப்பில் இருக்குது. ஃபஸ்ட்டு டைப் பார்த்தீங்கன்னா சின்னதாக புள்ளி மாரி ஒன்று வரும், அந்த டைப் ஒன்று இருக்குது. ரெண்டாவது டைப் ஒன்று இருக்குன்னா ஆணிக்கால் வந்து பெருசாக வந்து காயமாக ஆகிடும். அந்த கால் வந்து பெருசாக காயமாகி புண்ணு மாரி ஆகிடும். அது ஒரு டைப் இருக்குது. இதுக்கு நடுவில் ஒரு டைப் ஒன்று இருக்குது. ரெண்டுமே இல்லாமல் அந்த ஆணிக்கால் மட்டும் கொஞ்சம் ரவுண்டாக இருக்கும், அந்த டைப் தான். இப்போ ஆணிக்காலுக்கு என்ன மெடிசன் பார்க்கணும்னா ஃபஸ்ட்டு டைப் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக அந்த சின்னதாக புள்ளி மாதிரி இருக்குல்ல, அதுக்கு வந்து நம்ம வாடி இருக்குல்ல, ரிங் இருக்குல்ல, ரிங்கில் வந்து நார்மலான மண்ணை கொட்டி கல்லுப்பு பாக்கெட்டை, கல்லுப்பு வந்து ஃபுல்லாத்தையும் அந்த ரிங்கில் போட்டுட்டு தண்ணி தெளித்து அந்த மண்ணை அதை கலரி விட்டிங்கன்னா அந்த சின்னதாக புள்ளி இருக்க மாதிரி இருக்குல்ல, அது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து உளுந்துரும். First type. ரெண்டாவது டைப் வந்து கொஞ்சம் பெருசாக அப்புறம் வந்து ரொம்ப வந்து புண்ணு மாதிரி இருக்குது. அதுக்கு வந்து என்ன பண்ணேன்னா மஞ்சள் வந்து ஒரு சிட்டுக்கு மஞ்சள் எடுத்துங்க, வசம்பு பொடி ஒரு சிட்டுக்கு மஞ்சள் வசம்பு பொடி எடுத்துங்க, அப்புறம் வந்து கல்லுப்பு ஒரு சிட்டுக்கு கல்லுப்பு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பூண்டு ஒரு பூண்டு வந்து பல்லு ஒரு பூண்டோட பல்லு வந்து எடுத்து நல்லா நெசுக்கி இது நாலுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த ஆணிக்காலை வந்து இருக்குல்ல, அந்த ஆணிக்காலை வந்து சுடு தண்ணியில் மஞ்சத்தூள் போட்டு நல்லா ஒரு வேஸ்ட்டு ப்ரெஷ்ஷை வச்சு அந்த ஆணிக்காலை நல்லா தேய்ச்சி கழுவி எடுத்துகிட்டு இந்த நாலுத்தையும் சொன்னால் பார்த்தீங்கன்னா நாலுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த ஆணிக்காலை வச்சு கயிறு போட்டு கட்டிடுங்க. 2 நாளைக்கு ஒரு கட்டு கட்டுங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் இல்லை ஒரு 10 நாளில் இந்த ஆணிக்கால் வந்து ரிசல்ட்டு சூப்பரான ரிசல்ட்டு. நான் வந்து ரிசல்ட் ஆனதுக்கப்புறம் தான் நான் வந்து மெடிசன் வந்து சொல்லுவேன். நான் வந்து ஏனோ தானோ வந்து சொல்ல மாட்டேன். உங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ரிசல்ட் வரும். மறக்காமல் வந்து Ecr aseel 360 follow பண்ணிங்க. இந்த வீடியோ வந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Bye friends.